ஹலோ மக்களே, welcome to Telly Talks. ஒரு குட்டி கேப்க்கு அப்புறம் ஒன்ஸ் அகைன் விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி ப்ரோமோ ஸ்னாப் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் நமக்கு வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகலை, because இதுதான் வரப்போகுதுன்றது நமக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கோடைய ப்ரிவியூலேயே பார்த்தீங்கன்னா இந்த சீன்ஸ் எல்லாம் வந்து அவங்க போட்டு காமிச்சிட்டாங்க. எனிவேஸ், இந்த மாதிரி ப்ரோமோ ஸ்னாப்பை முன்னாடியே ஷேர் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஸ்பெஷலான மொமெண்ட் இல்லையா? நம்ம விஜய் அண்ட் காவேரியோடைய ப்ரோமோ தான் நாளைக்கு வர இருக்கு. ஆஹ் அம்மா கிட்ட வந்து ஒர்க் ஷாப்னு போய் சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜயோடைய அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகிறாங்க இல்லையா? அங்கே போயிட்டு ரொம்பவே கேரிங்காக விஜயை பார்த்துக்க போகிறாங்க. அந்த பியூட்டிஃபுல்லான கிளிப்பிங்ஸ் தான் நமக்கு ப்ரோமோவாக வரப்போகுது. அதுவுமே இந்த காஸ்டியூமில் வந்து காவேரி, ஆஹ் அதுவும் எல்லோ கலர்னாலே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நல்ல எபிசோடாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய அந்த எல்லோ கலரை நீங்கள் கமெண்ட்ல சொல்லி தான் நானுமே அதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நாளைக்கு ரொம்பவே ஒரு தரமான ஒரு அழகான வீக்கா மூமெண்ட்ஸ்லாம் வந்து காத்துட்ருக்கு போல் ப்ரொமோவில். இந்த பிக்சரை ஷேர் பண்ணி அவங்க வந்து அமரன் மூவி அந்த சாய் பல்லவி இன்ட்ரோ பீஜியம் வரும் இல்லையா, அதுதான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் டிவி அட்மின்க்கு நம்ம சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். ஸோ ப்ரோமோ வந்ததும் நாளைக்கு வெயிட் பண்ணுறேன். எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங்.